3000 ரூபா நகை சீட்டில் வந்துட்டு எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிராம் எடுக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பெரிய நெக்லஸ் இருக்கான்னு கேட்டிங்க. ஸோ இந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரனில் இருக்குது. அது போக 2 சவரனில் ஒரு நெக்லஸ் இருக்குது. ஸோ பெரிய நெக்லஸும் இருக்குது. பாப்பாங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால தான் நான் ரொம்ப சிம்பிளாக பார்த்து எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நகை சீட்டு போடுறதுக்கு நல்லதாக எடுத்துக்கலாம். சில பேருக்கு பிடிச்சிருக்கு, சில பேருக்கு பிடிக்கல. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், கால்குலேஷன்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேன். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 3000 ரூபாய் நகை சீட்டில் வந்துட்டு எவ்வளோ கிராம் சேருது, அது போக எக்ஸ்ட்ரா கிராம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அவங்களோட டவுட்டு கிளியர் பண்ண போகிறோம். 3000 ரூபாய் நகை சீட்டு போட்டால் உங்களுக்கு எவ்வளோ கிராம் சேரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், என்கிட்ட பெரிய நெக்லஸ் இருக்கான்னா கேட்டு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து நகை சீட்டு போட்டு இப்போ நகை எடுத்துருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, சில பேர் பரவாயில்லக்கா அப்படின்னு சொன்னாங்க, சில பேர் நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் சின்ன பிள்ளைகளுக்கு போட போகிறேன் அப்படிங்கிறதுனால தான் நான் ரொம்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குத்தாமல் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும். ரொம்ப பெருசாக போட்டாலும் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக எடுத்துக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கண்டிப்பாக நல்லா நீட்டாக எடுக்கிறேன். ஸோ எடுத்தாச்சு, முடிஞ்சு. எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். பாப்பாங்களுக்கு போட்டப்போ என் ஹஸ்பண்டுக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் அதை எடுத்திருக்கோம். ஸோ பெருசு இருக்கான்னு கேட்டிங்க. இப்போ நான் காட்டிட்டு இருக்கேன் இந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 சவரன், கரெக்டாக 3 சவரனுக்கு கொஞ்சம் மில்லிகிராம் கூட தான். ஸோ இதுவும் இருக்குது, 2 பவுன் நெக்லஸும் இருக்குது. ஸோ அதனால தான் பெருசுக்கு போகல. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதை வச்சு 3000 ரூபான்னு சொல்லியிருக்கேன். ஸோ 3000 ரூபா நகை சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் சேர்ந்துருக்கும். எக்ஸ்ட்ரா 2 கிராம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு 5 கிராமுக்கு நம்ம கால்குலேஷன்ஸ் போட்டுடலாம். ஏன்னா 5 கிராமுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 16% வரை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த 16% வந்து ஃப்ரீ தான் நமக்கு. அந்த 5 கிராமுக்கு மட்டும்தான் ஃப்ரீ. எக்ஸ்ட்ரா 2 கிராம் எடுக்க போகிறோம்னா அதுக்கு வந்து நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மெத்தடில் தான் 16%-உம் போடுவாங்க. ஏன்னா நீங்கள் இந்த நகையை வந்து இப்போ 5 கிராம் நகை சீட்டில் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க, எக்ஸ்ட்ரா 2 கிராம் வந்துட்டு நான் சும்மா தான் வேறு பொருள் எடுக்க போகிறேன்னா உங்களுக்கு இதுக்கு மட்டும் 16%க்கு ஃப்ரீ கொடுப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது வந்துட்டு 16% இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டணும். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு 5 கிராமும் அந்த 2 கிராமும் சேர்த்து 7 கிராமும் எடுக்கிறீங்கன்னா இதுக்கு என்ன பர்சன்டேஜ் போடுறாங்களோ சேம் அந்த பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜுக்கும் போடுவாங்க, அந்த எக்ஸ்ட்ரா எடுக்கிற 2 கிராமுக்கு. அப்போ அதுக்கு நம்ம அமௌண்ட் கட்டி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணணும். அதை தான் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ 5 கிராம்ன்றப்போ 1 கிராம் ரேட்டு வந்துட்டு 6635. ஸோ அந்த ரேட்டு பிரகாரம் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி போட்டு நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணிடலாம். இப்போ நகை சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம் இருக்குன்னு சொன்னாங்க. 5 கிராம் இன்ட்டு 6635ன்னு போட்டால் 33,175 ரூபா. இன்ட்டு 16% வேஸ்டேஜ் போட்டோம்னா 5308.
16% வேஸ்டேஜ் போட்டால் 5308, ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 38,483 ரூபா வருது. இன்ட்டு 3% வந்து ஜிஎஸ்டி 1154 ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 39,637. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ நகை எடுத்திருந்தேன்ல என்னோடய நகை, அதில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நான் எடுத்திருந்த அந்த 20 கிராம் நகைக்கு அதில் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த கோல்டு அமௌண்ட்லேருந்து டேரெக்டாக ஜிஎஸ்டி போட மாட்டாங்களா? கண்டிப்பாக போட மாட்டாங்க. நமக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் பண்ணி ஃபைனல் அமௌண்ட்டு, இந்த வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் பண்ணி வர ஃபைனல் அமௌண்ட்டில் தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. இந்த கோல்டு அமௌண்ட்லேருந்து போட மாட்டாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடையிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு உங்கள் கடையிலையும் கேட்டு பாருங்கள் மேம், இன்னொரு கடையிலையும் கேட்டு பாருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எந்த கடையில் நான் வந்து ஸ்ரீகுமரில் போட்டிருக்கேன், ஜிஆர்டியில் நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஷாப்பில் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணுறோன்னா செய்கூலி சேதாரம் என்ன இருக்கோ அதை வந்து சேர்த்து கால்குலேஷன்ஸ் பண்ணிவிட்டு அதில் வர்ற அமௌண்ட்டில் தான் ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ கோல்டு அமௌண்ட்டில் வந்து ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் வேணும்னா உங்களுக்கு தெரிஞ்ச கடைகளில் விசாரிச்சு பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்னோட மெயில் ஐடி, ஸோ கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள், நான் அதை வச்சு வீடியோ போடுறேன். எனக்கு தெரிஞ்சு நான் விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நமக்கு வந்துட்டு ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மெத்தடில் போட்டு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேஸ்டேஜ் கால்குலேஷன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்க. டேரெக்டாக கோல்டு அமௌண்ட்லேருந்து ஜிஎஸ்டி கால்குலேஷன்ஸ் பண்ணவே மாட்டாங்க எல்லா ஷாப்லேயுமே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி வந்துட்டு இப்போ நம்ம அந்த 5 கிராமுக்கு மட்டும்னா 1154 ரூபாய் பே பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அந்த ஜுவல்ஸை வாங்கிட்டு வந்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா 2 கிராம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 2 கிராமுக்கு தனி கால்குலேஷன்ஸ் போடணும். ஸோ அதுக்கு வந்துட்டு ரெண்டுமே சேர்த்து ஒரே பொருளாக எடுக்க போகிறதுனால 16% போட்டிருக்கேன். ஸோ 2 கிராம் இன்ட்டு 6635ன்னு போட்டால் 13,270 ரூபா வருது. இன்ட்டு 16% வேஸ்டேஜ் 2123 ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 15,393 ரூபா வரும். இதுக்கு 3% ஜிஎஸ்டி 461 ரூபா. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா 15,854 ரூபா. ஸோ 2 கிராம் நீங்கள் எடுக்கணும்னா 15,854 ரூபாய் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிற மாதிரி தான் எடுக்கணும். இதோட நீங்கள் ஜிஎஸ்டி இதுக்கு பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டும் இருக்குது 1154 ரூபா. ஸோ டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய் கிட்ட கொண்டு போகணும். ஸோ நீங்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்கு, 17,000 ரூபா டு 18,000 ரூபா வரும் எக்ஸ்ட்ரா நீங்கள் 2 கிராம் எடுக்கணும் அப்படின்னா. அதாவது இந்த ஜிஎஸ்டியும் சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் 2 கிராம் எடுக்கணும்னா 15,000 16,000 கிட்ட வரும் எக்ஸ்ட்ரா 2 கிராம் எடுக்கிறதுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, 10,000 ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டிருக்கேன் 15 மாதம், அதுக்கு எவ்வளோ கிராம்ஸ் வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 10,000 ரூபாய் இன்ட்டு 15 மாதம்னா 1,50,000 ரூபாய் வரும். ஸோ 1,50,000 ரூபாய்க்கு 6,650 ரூபான்னு வச்சு கோல்டு ரேட் ஒரு கிராம் பார்த்தோம்னா 22 கிராம் 500 மில்லிகிராம் வரும். இதுவே வந்து கோல்டு ரேட் கூட இருந்துச்சு அப்படின்னா 6750 அப்படி இருந்துச்சுன்னா 22.200 மில்லிகிராம். இன்னும் கூட இருந்துச்சுன்னா 6800 அந்த மாதிரி ரேட் இருந்துச்சுன்னா 22 கிராம் வரும். ஸோ 1,50,000 ரூபாய்க்கு 22 கிராம் நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சவரனுக்கு கொஞ்சம் மட்டும்தான் கம்மியாக வரும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 2.5 சவரனுக்கு மேலே எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நகை எடுத்திருந்ததில் வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி பேக் செயின் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 சவரன் ஆன்டிக் எடுக்கும்போது வேற மாதிரி சொல்லியிருந்தீங்க, இப்போ வேற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நான் அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் செயின் வந்து பார்த்தீங்கன்னா தனி பில் போடுங்க. நீங்கள் இப்போ போய் எடுக்க போகிறீங்க, ஒரு 5 சவரன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அது ஆன்டிக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆன்டிக்கு வந்து பேக் செயின் வந்துட்டு ஆன்டிக் பேக் செயின் போடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும். அப்படி போடும்போது அதுக்கான வேஸ்டேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். நார்மல் பேக் செயின் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா பேக் செயினுக்கு 6 to 8% தான் வேஸ்டேஜ். அப்போ நீங்கள் ஆன்டிக்கோட சேர்த்து எடுக்கும்போது ஆன்டிக்கான வேஸ்டேஜ் ஒரு 28%னா பேக் செயினுக்கு 6 to 8 தான். அப்போ இந்த 28% பேக் செயினுக்கு போட்டால் தப்பு. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நாட் வச்சே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு இதுக்கு நீங்கள் தனியாக பேக் செயினுக்கு பில் போட்டு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இந்த வீடியோலையும் நான் அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நான் ஏன் எடுத்தேன்னா எனக்கு நகை சீட்டில் ஃபுல்லாக வந்துட்டு ஆட் ஆகி வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் அமௌண்ட்டில் வந்துட்டு ஸ்கீம் போட்டிருந்தேன். 10,000 ரூபாய் கட்டினா 10,000 ரூபாய் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்டேஜ் நான் கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ வேஸ்டேஜ் நான் கட்டுற மாதிரி இருந்தனால என்னோட 10 பவுன் ஆன்டிக் ஜுவல்லரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28% சொல்லி ஃபைனலைஸ் பண்ணது 20%. ஸோ வந்துட்டு 10 பவுனுக்கு 20% வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டு கட்டும்போது பேக் செயின் வந்துட்டு நான் எடுக்கும்போது தனி பில்லாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த 10 பவுன்றது அதோட பேக் செயின் ஒரு அரை பவுன் கிட்ட போட்டிருந்தாங்க, 4 கிராம். 4 கிராம்ன்றப்போ உங்களுக்கே தெரியும், அதுக்கு தனியாக 20% போட்டால் அதிகமாக வேஸ்டேஜ் அமௌண்ட் வரும். அதனால நான் வந்து கொஞ்சம் தெளிவாக சொன்னேன், இது வந்து ஆன்டிக்கு 20% ஃபைனல் பண்ணியிருக்கேன், இது வந்து நார்மல் செயினா, அதுவும் பேக் செயின் தானே, எனக்கு இதுக்கு நாட்டில் எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி இதுக்கு பண்ணிருங்க. இந்த பேக் செயினுக்கு நான் நார்மலாக வந்து எடுத்தால் எவ்வளோ வேஸ்டேஜ் பண்ணுவீங்களோ அதை போடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதை பில்லையுமே நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். இது வந்து நகை சீட்டு, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது நகை சீட்டு. நகை சீட்டில் வந்து பேக் செயினுக்கு வந்து நான் எதுக்கு பேரம் பேசணும், எனக்கு வேஸ்டேஜ் அங்கே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் எடுத்தால் 100% கிடையாதுன்ட்டாங்க. இப்போ நான் வந்து பேக் செயினுக்கு தனி அமௌண்ட்டு போட்டு நான் எடுக்கிறேன் அப்படின்னா நான் பேரம் பேசலாம். எனக்கு வேஸ்டேஜே கிடையாதுன்றப்போ நான் எதுக்கு போய் பேரம் பேசணும்? ஸோ நான் வந்து பேரம் பேசினது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிக்காக பேரம் பேசினேன். 17% போட்டாங்க அப்படின்னா எனக்கு வந்து வேஸ்டேஜ் அதிகமாக ஜிஎஸ்டி வந்து எனக்கு அதிகமாகும். அதனால நான் பேரம் பேசி அதுலேயும் எனக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து அதிகமாக வரும். ஸோ ப்ளஸ் எனக்கு வேஸ்டேஜை குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி 10.2 10.3ன்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து விஷயன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரியுது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க, முன்னாடி அவங்க வந்து பாசிட்டிவாக பண்ணுவாங்க, இப்போ வந்து வேற மாதிரி பண்ணுறாங்க, என்னன்னு எனக்கு தெரியல.
பட் வந்து அதுதான் விஷயம். நான் வந்து பேக் செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா தெளிவாக இருந்துக்கோங்க. நானும் முன்னாடி பயங்கரமாக தப்பு பண்ணியிருப்பேன், தப்பு பண்ணியிருக்கேன். பேக் செயினுக்கு வந்து சேர்த்தே நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் கேரளா மாடல் 2 செட்டுக்குமே நான் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்தேன். நானும் ஒரு இடத்துல புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் தெளிவாகி பேசி பேக் செயினுக்கு தனி பில்லும் நார்மலாக எடுக்கிற நெக்லஸ்க்கு தனி பில்லு போடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஏமாறாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் செய்யும்போது யாரும் உங்களை வந்து கடையில் ஒரு இது சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தேவை நெக்லஸ், நெக்லஸ்க்கே எனக்கு நாட்டு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிறீங்க. திரும்ப நம்ம நார்மலாக போய் ஒரு பேக் செயின் வாங்க போகிறோம்னா என்ன பண்ணுவோம், அதே ப்ரொசீஜரில் எனக்கு பேக் செயின் தனியாக போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கான வேஸ்டேஜ் என்னன்றதை நம்ம முன்னாடியே கேட்போம்ல. கேட்டு வச்சுட்டோம் அப்படின்னா தெளிவாக அவங்கள்ட்ட சிக்காமல் நம்ம வந்து கலந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதனால தயவு செய்து பேக் செயினுக்கும் நெக்லஸ்க்கும் ஒன்றா வந்துட்டு வேஸ்டேஜ் போட்டு வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை நான் அந்த வீடியோவில் தெளிவாகவும் சொல்லியிருக்கேன், அதுக்கு முன்னாடி வீடியோலையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். பேக் செயினுக்கு தனி வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு நான் வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு கமெண்ட்லேயே நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். பண்ண முடியாதுக்கு வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவாக நான் போடுவேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். Thank you.